அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவியும் உபகாரமும் உலக முஸ்லீம்கள் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் ஏக இறைவனை வணங்கி வழிபட்டு அடிபணிந்து வாழக்கூடிய நல்லடியார்களில் பட்டியலில் அல்லாஹு நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்கின்ற உயர்ந்த துவாவோடு இந்த துவாவின் வகுப்பை நாம் தொடங்குவோம். கணித்திற்குரியவர்களே, நிறைய சகோதர சகோதரிகள் கேட்ட ஒரு துவா என்ன தெரியுமா? எங்களுக்கு சில நேரங்களில் ரொம்ப பயமாக இருக்கிறது, சில நேரங்களில் ரொம்ப அச்சமாக இருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால், மருத்துவமனைக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னு போனால் டாக்டர் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சொந்த வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கிட்டோம்னு சொன்னால் இந்த கடனை அடைக்க முடியாமலோ போயிருமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயமாக இருக்குது. சில நேரங்களில் குடும்பத்தார்கள்ட்ட எதையாவது நாங்கள் பேசிட்டோம்னு சொன்னால் அதன் மூலமாக பெரிய சண்டை சச்சரவுகள் வந்துருமோன்னு சொல்லி ரொம்ப பயமாக இருக்குது. சில நேரங்களில் ஏன் பயப்படுறோம், எதுக்கு பயப்படுறோன்னே தெரியல, ஆனால் ஏதோ ஒரு பதப்பதட்டம், ஏதோ ஒரு அச்சம் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் மனசுக்குள்ளே ஏற்படுகிறது. எதை எதையோ நினச்சினாங்க பயப்படக்கூடியவர்களாக அச்சப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். சில நேரங்களில் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி அச்சப்படுறோம், சில நேரங்களில் நோய் நொடிகளை நினச்சி அச்சப்படுறோம், சில நேரங்களில் நம்ம எதை எதையோ கற்பனை பண்ணி பயந்து கொண்டே இருக்கிறோம். இந்த பயம் நீங்கிறதுக்கு என்ன செய்ய? இந்த பயம் இருக்குல்ல, இந்த பயம்தான் மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். மருத்துவமனைக்கு நம்ம சென்றாலும் கூட நமக்கு ஏதாவது ஒரு பெரிய நோய் இருந்துச்சுன்னு சொன்னால் டாக்டர் அந்த நோயை சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்க மனசை தைரியப்படுத்திங்க, உங்க மனசை நீங்க திடப்படுத்தி கொள்ளுங்க. உங்க மனசை நீங்க திடப்படுத்துறீங்கன்னு சொன்னா நான் சொல்ல போற நோய் எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்க மனசுல திடம் இல்லை, உங்க மனசுல தைரியம் இல்லைன்னா நான் சொல்லக்கூடியது சின்ன ஒரு நோயா இருந்தாலும் கூட அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் மருத்துவர்கள் முதல்ல என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் மனசை தைரியமாக்கிங்க, அப்போ என்ன சொல்ல போறோம்னா அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு நோயை பற்றி என்ன செய்கிறாங்க, சொல்றாங்க. அப்போ இந்த மன தைரியம் இருக்கு இல்லையா, இந்த மனதைரியம் என்பது தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை ஆணிவேராக இருக்கு. அதை நம்ம சரி செய்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எதை பற்றியும் பயமோ கவலையோ இருக்கக்கூடாது, இருக்காது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பலகீனமான மூமினை நேசிப்பதை விட பலமான ஒரு மூமினை அதிகம் நேசிக்கின்றான். அல்லாஹ்விடத்திலே பலகீனமான மூமினை விட பலமான மூமின் சிறந்தவர் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். உடனே நபி தோழர்கள் கேட்டார்கள், பலமான மூமின்னா யாரு? உடலால் பலமானவரா, ஈமானில் பலமானவரா, அமல்களில் பலமானவரா, மனதில் பலமானவரா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உடலாலும் மனதாலும் ஈமானாலும் அமலாலும் பலமான ஒரு மூமின் தான் அல்லாஹ்ட்ட சிறந்தவன். அப்படி நமக்கு அந்த மன தைரியம் இருக்கணும், மனசுல தைரியம் இருக்கணும். இதுல இருந்து அல்லாஹ் எனக்கு ஒரு மீட்பை தருவான், இதுல இருந்து என்னை அல்லாஹ் விடுவிப்பான், இதுல இருந்து கண்டிப்பா எனக்கு வெற்றி அல்லாஹ் கொடுப்பான், இதுலயே என் வாழ்க்கை முடிஞ்சிடாதுங்கிற ஒரு மன தைரியம் நமக்குள்ள வந்ததுனாலே அல்லாஹால நம்மளை நேசிக்கக்கூடியவனாக ஆகிவிடுகின்றான். அவனுடைய உதவியை அல்லாஹால முழுமையாக நமக்கு தருவதற்கும் தயாராக இருக்கிறான். சரி, இப்போ இந்த தைரியத்தெல்லாம் எப்படி வர வச்சாலும் சில நேரங்களில் நம்ம மீறியே பயம் என்ன செஞ்சிருது, வெளியே வந்துடுது. அப்படின்னு சொன்னால் என்ன துவாவை நம்ம ஓதிக்கொள்ளணும்? அபூதாவுதுல பதிவாகக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், உங்களில் யாருக்காவது எதை நினைத்தாவது அச்சம் பயம் ஏற்பட்டால் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவாவை ஓதுவதின் மூலமாக உங்களுடைய அச்சங்கள் தவிர்க்கப்படும், உங்களுடைய பயம் தவிர்க்கப்படும் என்றார்கள். என்ன துவா? முதல்ல நான் துவா ஓதுறேன், நல்லா கவனிச்சுக்கங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன. கொஞ்சம் பொறுமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்குற வழிமுறையில் சொல்கிறேன், மனப்பாடம் பண்ணிக்கங்க. அஊது பில்லா அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன. இன்னொரு முறை சொல்கிறேன், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன என்கின்ற இந்த துவா. இந்த துவாவை நீங்கள் எப்படி மனப்பாடம் பண்ணணுமோ அப்படி மனப்பாடம் பண்ணுங்கள். ஒரு முறைக்கு இரு முறையோ மூன்று முறையோ நான்கு முறையோ கேட்டோ எழுதி வைத்து படித்தோ எப்படி என்ன செஞ்சிருங்க, மனப்பாடம் பண்ணிடுங்க.
எதை பற்றி உங்களுக்கு பயம் வந்தாலும் உடனே இதை ஓதிருங்க. கண்ணை மூடிட்டு ஓதுங்க. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்துரூன. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அர்த்தத்தை சொல்கிறேன், கவனிச்சிக்கங்க. அஊது, நான் பாதுகாவல் தேடுகின்றேன், பி கலிமாத்தில்லாஹி, உன்னுடைய வார்த்தைகளை கொண்டு, தாம்மாத்தி பரிபூர்ணமான உன்னுடைய இறை வேதங்களினுடைய வார்த்தைகளை கொண்டு சில காரியத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். எதிலிருந்து பாதுகாவல் தேடுறேன் தெரியுமா? மின் கலபிஹி, உன்னுடைய கோபத்தில் இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வினுடைய கோபத்தில் இருந்து நம்ம பாதுகாப்பு பெற்றுட்டோம் சொன்னாலே இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் ஈடேற்றம் அடைந்து விட்டோம், நாம் வெற்றி கண்டு விட்டோம். அல்லாஹ்வினுடைய கோபம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு கிடைத்து விட்டது என்றால் இரு உலகத்திலும் நாம் தோல்வி அடைந்து விட்டோம். அப்போ யா அல்லாஹ், உன்னுடைய புனித வேதங்களுடைய வார்த்தையை கொண்டு நான் உன்னுடைய கோபத்திலிருந்து பாதுகாவல் தேடுகின்றேன். வஇகாபிஹி, உன்னுடைய தண்டனையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பொதுவாக எப்போ தான் பயம் வரும்? ஆஹா, அன்னைக்கு நம்ம இப்படி ஒரு தப்பை பண்ணதுக்கு அல்லாஹ் இப்படி சோதிச்சிட்டான் போலையே, அல்லாஹ் தண்டிச்சிட்டான் போலேன்னு பதட்டம் வந்துடுது, பயம் வந்துடுது இல்லையா? அப்போ இகாபிஹி, உன்னுடைய தண்டனையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ இன்னும் ஷர்ரி இபாதிஹி, அடியார்களுடைய மக்களுடைய தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுறேன். எனக்கு யார் என்ன தீங்கை செஞ்சாங்கன்னு தெரியலை, எனக்கு யார் என்ன செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாத ரப்பே, யாரேனும் எனக்கு தீங்கு விளைவித்திருந்தால் அந்த தீங்கிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி ஐ யஹ்துரூன, இன்னும் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களிலிருந்தும் ஷைத்தானினுடைய நெருக்கத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பு தேடுறேன் அல்லாஹ், உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுறேன். ஷைத்தானுடைய ஊசலாட்டமும் எனக்கு இருக்கக்கூடாது, ஷைத்தான் என் பக்கத்துலையும் இருக்கக்கூடாது. அப்போ நமக்கு அப்போ பயம் வருமா? பயமே வராது. ஷைத்தானுடைய ஊசலாட்டம் போயிருச்சுனாலே அல்லாஹ்வுடைய யக்கீன் ஈமான் உள்ளே வந்துடும். ஈமான் யக்கீன் உள்ளே வந்துருச்சுனாலே பாதி பயம் என்ன செஞ்சிடும், போயிடும், அச்சங்கள் தவிர்க்கப்பட்டு விடும். அதுபோன்று அல்லாஹ்வினுடைய வேதனையிலிருந்தும் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்தும் மக்களுடைய தீங்கிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட்டோம் சொன்னால் இந்த உலகத்தில் எதை பற்றியாக நம்ம கவலைப்படுவோமா? எதை பற்றியாக கவலைப்படுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக என்ன செய்யாது, இருக்காது. அப்போ இந்த துவாவை பயம் ஏற்படும் போது, அச்சம் ஏற்படும் போது, இனம் புரியாத ஒரு கவலை ஏற்படும் போது, ஒரு சோகம் ஏற்படும் போது வழமையாக இதை ஓதி வாருங்கள். நம்மளுடைய அனைத்து அச்சங்களையும் அல்லாஹ் போக்கி இந்த உலகத்திலே அச்சமற்றவர்களாக பயமற்றவர்களாக வாழ்ந்து இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக, இறைவனுக்கு அடிபணியக்கூடியவர்களாக, இறைவனுக்கு மட்டும் பயப்படக்கூடியவர்களாக வாழக்கூடிய உயரிய ஈமானின் பக்குவத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு துவாவில் நாம் சந்திப்போம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ந்து நமது சேனலில் குர்ஆன் சம்பந்தமான பாடங்களும் ஆலிம் ஆலிமா வகுப்பு சம்பந்தமான பாடங்களும் நடைபெற்று வருகிறது. அதில் இணை இணையக்கூடியவர்கள் கீழே கொடுக்கப்படக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தாராளமாக இணைந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக நீங்கள் பல பயன்களை பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.